ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் போட்ட குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நான் செய்முறையை சொல்கிறேன். ஆனால் நான் கிச்சனை காட்டலை, சிலிண்டர் கொஞ்சம் தான் இருக்குது, எப்போ முடியும்னு நமக்கு தெரியாது. அதனால எங்கள் வீட்டில் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. சரி அடுப்பில் நான் சோறாக்கிடுறேமா, அதுக்குள்ளேயே நீ காயெல்லாம் நறுக்கி வச்சிரு, நம்ம அடுத்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ வந்து காய்கறி நறுக்கிக்கிட்டு இருக்கேன். பாருங்க, உருளைக்கிழங்கு அன்றைக்கி சந்தையில் வியாழக்கிழமைக்கு வாங்கியிருந்தாங்களே அந்த உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் அதில் ஐஸ் மாதிரி இருக்குது, ஃப்ரிட்ஜில் வைக்கும். நறுக்கிக்குவோம். நறுக்கிட்டு நறுக்கிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டுருவேன். தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு அழைச்சிருவேன். நான் வந்து உருளைக்கிழங்கு இப்போ நல்லா அந்த இப்படி தோலை வந்து சீவாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக, ஏன்னா குழம்பு மாதிரி வைக்க போகிறோம்ல, அதனால சிக்கன் கிரேவி பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி. சிக்கனுக்குலாம் உருளைக்கிழங்கு போட்டால் இன்னும் டாப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நறுக்கிடுவோம். எனக்கு வந்து அருகாமல நறுக்க அவ்வளோவா வராது, ஃபாஸ்ட்டாக கத்தி தான் நம்மளுக்கு. இவருங்க வாங்கிட்டு வாங்கி கொடுத்தாரு கத்தி. இந்த கத்தி எவ்வளோ தெரியுமா, தெரியுதா? அதிலே போட்டிருக்காரு, இன்னும் பிரிக்க கூட இல்லை. எவ்வளோன்னு சொல்லிட்டேன், எழுபது ரூபா. நல்லா இருக்குது கத்தி, ஷார்ப்பாக இருக்குது. கத்தி தான் பெஸ்ட்டு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிச்சு போட்டுருவோம். ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டுருவோம், ஏன்னா பூச்சி கிச்சி இருக்கும்ல, ஆ அந்த தண்டெல்லாம் இது பண்ணிடுவேன். போட்டுட்டு அடுப்பு எரிச்சிக்கிட்டு இருக்காரு எங்கள் வீட்டுக்கு. சரி நீ காய் ஃபஸ்ட் நறுக்கிடுமா, நம்ம வந்து அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் தண்ணியில் பூச்சி கிச்சி இருந்தால் வெளியே வந்துடும். அப்புறம் நான் சுடுதண்ணி வைக்கிறேன், உல வைக்கையிலே கொஞ்சம் சேர்த்து சுடுதண்ணி வச்சிடுறேன், இதில் வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்னாரு. சரி நறுக்கி வச்சுருவோம் சொல்லி இப்போ நறுக்கிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டிலலாம் என்ன டிஃபன் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. என்னப்பா நல்லா விதவிதமாக மேக்கப் பண்ணாலும் பிடிக்கும். இந்த ஏழைகளெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது இல்லையா? கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. கடவுள் ஒருத்தர் இருக்கார், அவரை தான் நான் நம்புவேன். போங்க, எங்களுக்கு எப்போ இயல்பாக தான் பேச தெரியும், எனக்கு நடிச்செல்லாம் பேச தெரியாது. இந்த ஹாய் மக்களேன்னு சொல்லுவேன், அப்புறம் வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸேன்னு சொல்லுவேன், ஹாய் உறவுகளேன்னு சொல்லுவேன். எனக்கு எப்போ என்ன தோணுதோ அப்படி சொல்லி நான் மக்கள்கிட்ட பேசுவேன். எப்போ நம்ம மக்கள் தானே அப்படின்றனால. ஆனால் எல்லாம் பார்க்குறாங்க, லைக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இன்னும் நான் பிடிக்கல போல இருக்கு, என்னைய பிடிக்கல போல இருக்கு, மாற்றி சொல்லிட்டேன். பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாளைக்கு எல்லார் மனசுக்குள்ளேயும் நம்ம போவோம்ல, அப்போ போடுங்க லைக்கு. ஞாயிற்றுக்கிழமைன்றது நமக்கெல்லாம் தீபாவளி மாதிரி. அப்போ தான் எல்லாரோட ஒன்றா உட்காந்து நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? வாழ்க்கையில் படாத கஷ்டம் இல்லைங்க. நான்லாம் திருப்பூரில் கூட போய் வேலை பார்த்துருக்கேன். ஒத்த காலையே நிற்கணும் திருப்பூர்லலாம் வேலை. கடவுள் நம்மளை வந்து உட்காரதுக்கு ஒரு நேரம் கொடுப்பாரு, அது வரைக்கும் உழைப்போம். என்ன அவருக்கு தெரியும்ல. ஆனால் நம்ம வந்து எப்போவுமே நம்ம உதவி பண்ணுற மனசோட இருக்கணுங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. எங்கள் அப்பா அப்படி சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு. நம்ம வீட்டில் இல்லைனாலும் அந்த விஷயத்தை செஞ்சாச்சும் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணங்களை வந்து எங்கள் அப்பா என்கிட்ட விதைச்சிட்டாரு. அந்த எண்ணங்கள் படி தான் நான் வாழ்வேன் எப்போவுமே. சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் வாங்க, எங்கள் வீட்டில் இருக்குது, இதை சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். சாப்பிட்றீங்களா, குடிக்க குடிக்கிறீங்களா, டீ குடிக்கிறீங்களா அப்படிலாம் கேட்க மாட்டேன். வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படிதான் சொல்லுவேன். இல்லைன்னா கூட வெயிட் பண்ணுங்க, இந்த வரேன், ஒரு பத்து நிமிஷம் இருங்க, இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி குணம் தாங்க எனக்கு.
வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுற காலத்துல யாரும் நம்மளை வந்து என் வீட்டுக்கு வா சாப்பிடு இரு அப்படின்னு நம்மளை சொல்ல மாட்டாங்க. கஷ்டப்படுறாளா பட்டுட்டு போறா அப்படின்னு வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட காசு பணம் வந்துருச்சுன்னு வைங்களேன், எல்லா சொந்தமும் வருவாங்க. அப்படிப்பட்ட சொந்தத்தை நம்ம ஏத்துக்கிறோமா? ஏத்துக்கணும். அது வந்து நம்ம யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. நானா அப்படிதான், பேசாம இருப்பாங்க, அப்புறம் பேசுவாங்க. நான் எல்லாரோடையும் பேசுவேன். அவங்க அப்படி நினைச்சா அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க என்ன அவங்களோட இருக்கட்டும், நம்ம என்ன நம்மளோட இருக்கட்டும், அப்படிதான் நான் எப்பவும் நினைச்சுக்குவேன். பேசலைன்னா போகட்டும், எனக்கே ஒரு நாளைக்கு வருவாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துருவேன். வருத்தப்பட மாட்டேன். என்ன கொஞ்சம் வசதி இல்லைன்ற வருத்தம் எனக்கு இருக்கத்தான் செய்யுது. தெய்வம் வந்து நமக்கு எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுக்கட்டும். நான் அதுக்காக நான் ஃபீல் பண்ணல. உழைப்போம், நம்மளால எவ்வளவு உடம்புல தெம்பு இருக்கோ அவ்வளோ உழைப்போம், உழைச்சிக்கிட்டே இருப்போம். தெரிஞ்ச விஷயத்த கத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் கத்துக்க முயற்சி பண்ணுவேன் நான். ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு கூடையே பின்ன தெரியாது. அப்ப அதை பின்னணும் எப்படி எப்படி எப்படின்னு ஒரு நாலஞ்சு கூடையை வீணாக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்க பாருங்க எப்படி ஒரு பொண்ணு நினைச்சா எதையும் ஜெயிக்கலாம். ஏன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நான் கூட பின்னுறது. எனக்கு வரவே வராது, அப்படியே குழப்பமாவே இருக்கும். எப்படிடா அதை பின்னுறாங்க அப்படியே டென்ஷன் ஆகும். தப்பு தப்பா பின்னிடுவேன். அப்படியே அப்படியே படிப்படியா கத்துக்கிட்டு இன்னைக்கு நான் பத்து கூட நீங்க ஆர்டர் போட்டு பின்ன சொன்னா கூட நான் பின்னி கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு நான் கத்துக்கிட்டேன். சின்ன சின்ன விஷயம் தாங்க. பொறுமையும் நிதானமும் இருக்கும்போது நம்ம கண்டிப்பா கத்துக்கலாம். கத்துக்கிட்டு அந்த விஷயத்தை நம்ம வந்து ஜெயிக்கலாம். நிறைய நாட்கள் வந்து எனக்கு இந்த கூட வந்து சாப்பாடு போட்டிருக்கு. <laughs> நீங்க நம்புவீங்களா? நான் பின்னி நூறு நாள் வேலைக்கு கொண்டு போவேன். அவங்க சிலவங்க வந்து வாங்கிட்டு உடனே முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லுவேன். வாங்கிட்டு காசு கொடுத்துருவாங்க. இரநூறுவா நூற்றம்பது ரூபா, இதெல்லாம் நூற்றம்பது ரூபா தான். வாங்கிட்டு காசு கொடுத்துருவாங்க. சில பேர் வச்சுட்டு அடுத்த வாரம் தரேன் அடுத்த வாரம் தரேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாங்க. எல்லார் வீட்லேயும் வறுமை இருக்கும்ல. ஏன்னா அந்த சம்பளங்களை வந்து சொல்ல முடியாது, எப்போ ஏறும் என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால ஆனா எல்லார் மனசையும் காயப்படுத்தாம வாழணுங்க. நான்லாம் அப்படிதான் நினைப்பேன். ஆனா நம்மளை காயப்படுத்திடுறாங்க, நம்ம கோவத்துல ஏதோ ஒரு வார்த்தையை நம்மளை பேசிடுறாங்க. உண்மையிலே நான் குழந்தைங்களை வச்சுட்டு இங்க கஷ்டப்படும் போது யாரும் சாப்பிட என் வீட்டுக்கு வான்னு இன்ன இன்னைக்கு வரைக்கும் என்னை கூப்பிடலங்க. அது ஏன்னு தெரியல. ஆனா எல்லாரும் நல்லா பேசுவாங்க, எல்லாரும் நல்லா பேசுவாங்க. நல்லா அதாவது எப்படின்னா அப்படியே சர்க்கரையா பேசுவாங்க. என் வீட்டுக்கு வா, இந்த திருவிழாக்கு வா, தீபாவளிக்கு வா அப்படின்னு நம்மளை கூப்பிட மாட்டாங்க. பரவாயில்லைங்க, நமக்கு வந்து கடவுள் ஒருத்தர் இருக்காரு. இன்னொன்னு என்னன்னா மக்களாகிய நீங்கள் இருக்கீங்க. என்னைக்காச்சும் நம்ம விஜயகாந்த் அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கும் என் பசங்களுக்கும் உங்க வீட்டுல ஒரு இடம் கொடுக்க மாட்டீங்களா, உங்க வீட்டுல வந்து ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களான்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் அந்த சேனல் ஆரம்பிக்க முடியல. நமக்கு சொந்தம்லாம் இங்க இல்ல, நமக்கு சொந்தம்லாம் போனுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு நினைப்பேன். உண்மையிலேயே நான் அப்படிதாங்க. அது எப்படின்னா நல்லா சிரிக்கிறவங்கள்ட்ட ஆயிரம் சோகம் இருக்கும். நீங்க வேணாலும் பாருங்களேன், மனசு விட்டு சிரிப்பாங்க, அவங்கள்ட்ட ஆயிரம் சோகம் இருக்கும், அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அதுக்கு தான் அந்த புன்னகை சிரிக்கிறது. சில பேர் உம்முன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லா வசதியும் இருக்கும். இந்த சிரிக்கிறாங்கல்ல அவங்கள்ட்ட வந்து ஆயிரம் சோகம் இருக்கும், அதை வந்து அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. அதுக்கு தான் அவங்க வந்து வாய் விட்டு சி சிரிச்சா நோய் விட்டு போகணும்னு சிரிக்கிறதுங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க எப்போ பார்த்தாலும் சிரிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. எனக்கு இருக்க சோகத்தை நான் போய் யார்கிட்ட சொன்னா தீரும், சிரிச்சிட்டோம்னா நம்ம கவலை போயிரும்ல அப்படின்னு தான் எப்பவுமே அந்த புன்னகையோட நான் சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படிதான் அப்படியே சிரிச்சுட்டே இருப்பேன் ஜாலியாக, பிள்ளைங்களோட ஜாலியாக. திருப்பூர்ல வேலை பார்க்கையிலையும் அப்படிதான், கவலை இருக்கும், சாப்பாடே இருக்காது. வீட்டுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வருவேன், சாப்பாடே இருக்காது. அப்பதான் அம்மா அரிசி வாங்கி உல வச்சுட்டு இருப்பாங்க. வறுமைங்க, ரொம்ப வறுமை. நான் பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நான் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை நான் இன்னுமே வாழலை.
கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கேன். பரவாயில்ல, என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஆண்டவர் வந்து நமக்கு நல்ல நிலைமை கொடுப்பாரு அப்படின்னு. ஆனா நான் உழைக்கிறேங்க. திருப்பூர்ல எட்டு வருஷம் பனியன் கம்பெனியில வேலை பார்த்துருக்கேன். கை மடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, வேலை பார்த்துருக்கேன். அப்புறம் திருச்சியில வந்து ஹோட்டல் வச்சேன். இப்போ இங்கே அந்த இதெல்லாம் எனக்கு எப்படி சொல்றதுன்னா ஒரு சப்போர்ட் இல்லைங்க. உண்மையிலேயே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு வைங்களேன், சப்போர்ட் வேணும். சப்போர்ட் இருந்தால் தான் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். சப்போர்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை என்னைக்குனாலும் நம்மளும் ஒரு ஹோட்டல் தொழில் தொழில் வைப்போம், வச்சு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்போன்ற நம்பிக்கையோட தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட ஆதரவை கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உலகத்தில் நல்லவங்க வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். கெட்டவங்க ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. நாலு பொய் சொல்லிட்டு கூட கெட்டவங்க வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. ஆனால் நல்லவங்க செய்ய ஜெயிக்கிறதுக்கு நாளாகும். என்ன அதானே இயல்பு, ஃபேக்ட் தானே. நல்லவங்க சீக்கிரம் ஜெயிக்கவே முடியாது, அது ரொம்ப சோதனை வரும். நல்லவன் பேர் எடுக்கிறது கூட ரொம்ப சோதனை வரும். என்ன அப்படி உள்ள உலகம் அது. உலகத்துல எப்படி எப்படியோ வாழ்றாங்க. இப்படித்தான் வாழணுன்ற ஒரு கோட்பாடோட தான் நானா வாழ நினைக்கிறேன். அதனாலதான் ரொம்ப டிலே ஆகுது நான் ஜெயிக்கிறதுக்கு. பையன் ஜெயிப்போம், ஒன்றும் அவசரம் இல்லை. எடுத்தோடனே மேலே போனா அப்புறம் கீழே வந்துருவோம். பையன் ஜெயிப்போம். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.